ஆவணி பன்னெண்டாம் தேதி இருபத்தெட்டு சைபர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை. அன்றைக்கி திதி பஞ்சமி திதி நன்று. ஆனால் சுவாதி நட்சத்திரம் வருது. அன்றைய தினம் சூரியன் பன்னெண்டாம் தேதி மக நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. மக நட்சத்திரத்துலேருந்து கணக்கு பண்ணால் ஆறு தான் வரும் சுவாதி. ஏன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஸோ ஒம்பது அதுக்குள்ளே அடங்கணும். அப்படி அடங்கும்போது ஜீரோ தான் வரும். வகுத்தோம்னா ஒம்பதால் வகுத்தோம்னா ஜீரோ தான் வரும். ஸோ ஒம்பதால் வகுத்தா மூணு நாலு அஞ்சு ஒம்பது வந்துச்சுன்னா அன்றைக்கி வந்து கசர யோகம் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். எல்லா யோகமும் இருக்கலாம், சித்த யோகம் அமிர்த யோகம் அன்றைக்கி யோகங்கள் இருக்கலாம். ஆனால் கசர யோகம் மட்டும் இருக்கக்கூடாது. அன்றைக்கி கசர யோகம் மட்டும் இருக்கக்கூடாது அந்த நாளில். ஆனால் அந்த நாளில் கசர யோகம் இருக்குது. ஏன்னா சூரியன் சஞ்சாரம் செய்கிற நாள் வந்து மக நட்சத்திரம். சூரியன் சஞ்சாரம் செய்கிற நாள் மக நட்சத்திரம். அதிலிருந்து சுவாதி நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக அமையும். ரெண்டாவது அன்றைய தினத்தில் வியாழக்கிழமைன்னு சொல்லும்போது ஒம்பது மணிலேருந்து பத்து முப்பது வரையும் குளிகை. இந்த ஒம்பது டு பத்து முப்பது குளிகை போட்டிருக்கு. அங்கே ஒம்பது நாற்பது டு பதினொன்று பத்து பஞ்சாங்கத்தில் நேரம் குறிச்சிருப்பாங்க துலா லக்னத்தில். ஆனால் திருப்பூட்டு கரெக்டாக பத்து ஐம்பதுக்கு பண்ணால் பிரச்சனை இல்லை. ஏன்னா சூரிய உதயம் பார்த்துக்கணும். எந்தெந்த ஊரில் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு சூரிய உதயம் பார்த்துக்கோங்க. நீங்கள் அன்றைக்கி வந்து பத்தே காலுக்கு கல்யாணம் பண்ணால் குளிகையில் கல்யாணம் பண்ண மாதிரி. ஸோ அவங்களுக்கு மறுபடியும் குளிகையில் பண்ணால் எந்த ஒரு காரியமும் திருப்பி நடக்குன்றது ஐதீகம் நடந்துக்கிட்டு இருக்கு. என் அனுபவம் கண்ட உண்மை. குளிகையில் கல்யாணம் பண்ணவங்களுடைய வாழ்க்கை வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை. இது ஏதோ தவறுதல்கள் நடந்து கரெக்டாக ஏதோ ஒரு பிழை நடந்துருச்சு. பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த தேதியை மட்டும் குறிக்காதீங்க. அந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுற குழந்தைகளுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். தாரபலன் சந்திரபலன்லாம் பார்க்கணும். பார்த்த பிறகு தான் அந்த தேதியை வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து பொதுவாக அந்த தேதியை கொடுத்துருக்குறாங்க பஞ்சாங்கத்தில். நம்ம தான் கவனமாக இருக்கணும். ஜாதகம் சொல்கிறவங்க இதை கொஞ்சம் கவனிங்க. அன்றைக்கி வந்து குளிகை பத்து முப்பது வரையும் இருக்குது. ஒம்பது டு பத்து முப்பது வியாழக்கிழமை ஒம்பது டு பத்து முப்பது குளிகை இருக்குது. ரெண்டாவது அன்றைக்கி கசர யோகம் சிறப்பாக இருக்குது. கசர யோகம் சிறப்பாக இருந்தால் அன்றைக்கி கல்யாண நாளே நல்லா இல்லை. இதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டு தயவு செய்து ஜோசியர்கள் இதை கவனத்தில் கொண்டு செய்யுங்க. பஞ்சாங்கத்தில் அன்றைக்கி பொது பலனாக முகூர்த்த நாள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதை நம்ம பார்த்து தான் நம்ம வர்ற நம்மகிட்ட வர்ற கஷ்ட.